இன்றைக்கு ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலித் இயக்கங்களை சார்ந்தவர்களும் அரசியல் கட்சியில் பணியாற்றி கொண்டிருப்பவர்களும் உள்ளபடியே நொறுங்கி போய் இன்றைக்கு இந்த மேடையில் நின்று எங்களுடைய உள்ள குமுறலை இறக்கி வைப்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் இன்றைக்கு பங்கேற்றிருக்கிறோம். நாங்கள் இயக்கங்கள் வேண்டுமானால் வெவ்வேறாக இருக்கலாம். எங்களுடைய குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினர் எனது உடன்பிறவா சகோதரனாக இருந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில் இருந்து இன்றளவிலும் எங்களால் உள்ளபடியே மனதளவில் மீள முடியாத ஒரு பெருந்துயரமாக இருந்து கொண்டிருக்கிறது. கையிறு நிலையில் நாம் இவ்வளவு பேர் இருந்தாலும் அண்ணன் அவர்களை விட்டுவிட்டோமே என்று நாம் தினந்தோறும் இரவில் உறக்கமில்லாமல் அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு துயர நிலைக்கு இன்றைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு கதியாக நாங்கள் பார்க்கவில்லை. ஒட்டுமொத்த சமூகத்திற்கான ஒரு எச்சரிக்கை மணியாகத்தான் இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழகம் முழுவதும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். சாதிய இந்துக்களுடைய கட்டுப்பாட்டில் அரசியலும் இருக்கும், அதிகாரமும் இருக்கும். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரவுடிசம் கூட அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் சென்னை என்பது கருப்பர்களுடைய கோட்டையாக இருந்தது, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கோட்டை. அப்படிப்பட்ட கோட்டை இன்றைக்கு தகர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நாம் இங்கு நம்மை என்ன செய்துவிட முடியும் என்று ஏமாந்து விட்டோமோ என்று கூட நமக்கு என்ன தோன்றுகிறது. அண்ணனுடைய இறப்பு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய மனநிலையை பெருமளவில் பாதித்தை நான் பாதித்ததை நான் உடனிருந்து பார்த்தேன். மூன்று நாட்கள் அவர் சரியான உறக்கம் இல்லாமல், உணவு கூட சரியாக எடுத்துக்கொள்ளாமல், ஒரு மணி ஒன்று பத்து மணி அளவில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அடக்கம் செய்துவிட்டு அவரை நாங்கள் வேளச்சேரியில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் விட்டுவிடுவதற்காக அவருடைய வாகனத்தில் பயணித்த போது இங்கிருந்து அலுவலகம் செல்லும் வரை அண்ணன் அவர்கள் படுகொலை செய்த அந்த வீடியோவை திரும்ப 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 அவர் பார்த்து கொண்டே வந்தார். மீண்டும் மீண்டும் அவர் இது சம்பந்தமாகவே உரையாடி கொண்டே வந்தார். அவரை அண்ணனுடைய படுகொலை ஏன் இவ்வளவு பாதித்தது என்று பார்த்தால், எனக்கு முன்பாக இங்கே பேசிய பல்வேறு தலைவர்கள் பதிவு செய்ததை போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலித் தலைவர்களுடைய செல்ல பிள்ளையாக விளங்கியவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
அவர் ஒரு தகவலை சொன்னால், ஒரு ஒருங்க ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தினால் உடனடியாக அதை சம்மதித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை இங்கு இருக்கக்கூடிய எல்லா தலித் தலைவர்களும் அந்த மனநிலைக்கு வந்திருந்தார்கள். காரணம் அவருடைய அணுகுமுறை, அவருடைய அந்த பேச்சு, அவருடைய நடைமுறை. எத்தனையோ தலைவர்கள் தன்னுடைய கட்சியை சார்ந்த தொண்டர்களிடத்தில் கூட சரியாக பேசாத கடந்து போகக்கூடிய சூழ்நிலையை நான் பார்த்திருக்கிறேன். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை எப்போதெல்லாம் நான் பார்க்கிறோனோ அப்போதெல்லாம், வா சுந்தர், எப்படி இருக்கிற, சாப்பிட்டியா, எப்போ வந்த அப்படின்னு அன்போடு விசாரிக்கக்கூடிய, பழகக்கூடிய, இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னு சொன்னா, ஒரு திருமண நிகழ்வில் அவரோடு நான் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பெரம்பூர்ல பெற்றேன். அப்ப அவரு ஒரு மாநில தலைவர், நான் ஒரு இன்னொரு தலித் இயக்கத்தை சார்ந்த ஒரு ஒரு நபர். ஆனால் அந்த திருமண நிகழ்வில் அவருக்கு அணிவிக்கப்பட்ட அந்த ஆள் உயர மாலையை எனக்கு அணிவிக்க செய்தார். அவருக்கு போடக்கூடிய சால்வையெல்லாம் எனக்கு போட செய்தார். அப்படி ஒரு பெரும் மனப்பக்குவம் கொண்ட, சகோதரத்துவம் கொண்ட ஒரு பண்பாட்டு மீட்சியாளர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை இன்றைக்கு ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களையும் இன்றைக்கு மனதளவில் அது பாதித்திருக்கிறது. இப்படி இருக்கின்ற இந்த நிலையில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலையில் இன்றைக்கு பதினோரு பேர் சரண்டராகி இருக்கிறார்கள். அவசர கதியில், அதுவும் இரண்டு மணி நேரத்தில், அப்படி இவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் தலைவரை சரித்துவிட்டு இரண்டு மணி நேரத்தில் அவர்கள் சரணடையக்கூடிய தைரியம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்களுக்கு பின்னால் இருந்து இயக்கக்கூடியவர்கள் யார் என்பதை நாம் முதலில் தெளிவுபடுத்த வேண்டும். யார் இவர்களுக்கு பண உதவியை செய்திருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடித்தாக வேண்டும். உள்ளபடியே இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காவல்துறையும் இன்றைக்கு செயலிழந்து போய் தோல்வியை தழுவியிருக்கிறது. ஒரு தகவல் வருகிறது, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலைக்கு கிட்டத்தட்ட அறுபது பேர் அங்கு நோட்டமிட்டு மூன்று வட்டங்களாக அரணமைத்து அவரை அந்த இடத்தில் தப்பித்திருந்தால் கூட அடுத்த வளையத்தில் வெடிகுண்டு வீசியும் அதற்கடுத்த வளையத்தில் துப்பாக்கியால் சுட்டும் படுகொலை செய்வதற்கு அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். ஏன் இங்கு இருக்கக்கூடிய உளவுத்துறைக்கு இது தெரியவில்லை? ஏன் அவர்கள் அதை கண்காணிக்கவில்லை? ஏதோ பேரளவில் உங்களுக்கு ரவுடிகளால் ஆபத்து இருக்கிறது என்று பேரளவில் எச்சரித்த காவல்துறை ஏன் அவருக்கு உரிய பாதுகாப்பை வழங்கவில்லை? எனக்கு முன்பாக பேசிய தோழர்கள் கூட இங்கு பதிவு செய்தார்கள். இந்த கூட்டத்தில் யாரெல்லாம் பங்கு பெறுகிறார்கள், எத்தனை பேர் பங்கு பெறுகிறீர்கள், என்னவெல்லாம் செயல் திட்டம் வைத்திருக்கிறீர்கள் என்று ஆராய்ந்து பார்க்கக்கூடிய காவல்துறையும் உளவுத்துறையும் இந்த நாட்டினுடைய ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை படுகொலை செய்வதற்கான ஒரு திட்டமிடல் ஏற்படுகின்ற போது இந்த தகவல் உங்களுக்கு தெரியாமல் போயிருக்குமா?
அப்பொழுது நீங்கள் கையூட்டு பெற்றுக்கொண்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு தலைவர், அதுவும் பௌத்த மீட்சியாளராக விளங்கி கொண்டிருக்கிற அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்வதற்கு ஏற்படுத்தப்பட்ட அந்த சதி திட்டம் உங்களுக்கு எப்படி தெரியாமல் போனது? அதனால் தான் இங்கு பேசிய தோழர்கள் எல்லாம் உங்கள் மீது எங்களுக்கு ஒரு துளி அளவும் நம்பிக்கை இல்லை, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கள் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். உங்கள் மீது நம்பிக்கை எப்படி வரும்? ஒரு மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால், அவருக்கு நீங்கள் பாதுகாப்பு வழங்கவில்லை என்று சொன்னால், உங்களிடத்தில் இந்த வழக்கை கொடுத்து நீங்கள் எப்படி இதை திறனாக ஆய்வு செய்து உண்மை குற்றவாளிகளை நீங்கள் கைது செய்வீர்கள் என்ற கேள்வி வரத்தானே செய்கிறது. அதனால் தான் நாங்கள் இன்றைக்கு இந்த வழக்கு உங்களால் நிச்சயமாக நீதி பெறாது, சிபிஐக்கு வழங்குங்கள் என்று எல்லோரும் இங்கு தன்னுடைய வாதமாக இங்கு பதிவு செய்தார்கள். ஆனால் அதிலும் சிக்கல் இருக்கிறது. சிபிஐ கொண்டு போகிற வழக்கு, எனக்கு முன்னாடி பேசிய அண்ணன் திருநாவுக்கரசு கூட இங்கு பதிவு செய்தார், சிபிஐயிடம் இந்த வழக்கை ஒப்படைத்து விட்டாலே இதில் நமக்கு நீதி கிடைத்துவிடும் என்று நாம் இருமாந்து போய் இருந்துவிடக் கூடாது. பல்வேறு வழக்குகளை சிபிஐ மழுங்கடித்த சூழ்நிலையை நாம் பார்த்திருக்கிறோம். தர்மபுரியில் திவ்யா இளவரசன் படுகொலையில் நேர்மையான அதிகாரியாக பணியாற்றிய அந்த வழக்கை துரிதமாக வேலை செய்து கொண்டிருந்த டிஎஸ்பி விஷ்ணு பிரியாவுடைய படுகொலையை, அந்த கொலையை அல்லது தற்கொலையை விசாரிக்க வேண்டும் என்று சிபிஐயாக அதை சிபிஐ வழக்காக கொண்டு போக வேண்டும் என்று அவருடைய குடும்பத்தினரும் மற்ற இதர தலித் இயக்கங்களும் கோரிக்கை வைத்து சிபிஐயிடம் அந்த வழக்கை ஒப்படைத்தவுடன் அவர்கள் அந்த வழக்கை தற்கொலை வழக்காக முடித்து விட்டார்கள். சரி, அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று சொன்னால் அவர் தற்கொலை செய்து கொள்வதற்கான அழுத்தத்தை கொடுத்தது யார் என்பதை சிபிஐ அங்கு பதிவு செய்ய மறுத்துவிட்டது. அவர் தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்பாக அவர் எழுதிய எட்டு பக்கம் கடிதத்தில் என்ன பதிவு செய்திருந்தார் என்கின்ற தகவலை சிபிஐ மறைத்துவிட்டது. இப்படி இங்கு இருக்கக்கூடிய தமிழக காவல்துறையும் நமக்கு நீதியை பெற்றுத் தராது, மத்தியில் இருக்கக்கூடிய சிபிஐயும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில் நீதியை பெற்றுத் தரும் என்று நாம் நம்பிவிட முடியாது. எனவே சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து தமிழக காவல்துறையும் இல்லாமல் சிபிஐயும் இல்லாமல் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து அதில் தலித் இயக்கங்கள் எல்லாம் மிகவும் விழிப்போடு இருந்து தலித் தலைவர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு அந்த வழக்கை தொடர்ந்து நாம் கண்காணித்தால் மட்டும்தான் இந்த வழக்கினுடைய உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள். அவர்களுக்கு பின்னால் இருந்து இயக்கிய சக்திகள் யார் என்பது வெளிச்சத்திற்கு வரும். இன்னொரு தகவல் கூட நான் இப்பொழுது யூடியூப் வாயிலாக நாம் பார்த்தோம். இந்த கொலை வழக்கில் தொடர்பு தொடர்புடைய குற்றவாளிகளுடைய வங்கி கணக்கில் எல்லாம் கோடிக்கணக்கான பணங்கள் இன்றைக்கு வங்கி கணக்கில் வந்திருக்கிறது என்கின்ற தகவல் கூட வருகிறது.
இங்கு இருக்கக்கூடிய ஐயனேரியிலிருந்து இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டு சரண்டராகி இருக்கக்கூடிய ஒரு பையனுடைய வழக்கில் முப்ப அவனுடைய வங்கி கணக்கில முப்பத்தெட்டு லட்சம் பணம் வரப்பெற்றிருக்கிறதாக ஒரு தகவல் வருகிறது. இப்படி ஒவ்வொரு கொலையாளியுடைய வங்கி கணக்கிலும் கோடிக்கணக்கான பணத்தை முதலீடு செய்தது யார்? அவர்களுக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்வதற்கு பின்னால் இருந்து சதி திட்டம் தீட்டியது யார்? சகோதரர் பிரவீன் சொன்னதை போல இந்த நாட்டிலேயே மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்ட தியாகி என்பதை போல இந்த நாட்டினுடைய நம்பர் ஒன் ரவுடி திண்டுக்கல் மோகன்ராம் என்று வெட்கமே இல்லாமல் காவல்துறையும் ஊடகங்களும் இன்றைக்கு பதிவு செய்கிறது. உள்ளபடியே நீங்கள் என்கவுண்டர் செய்ய வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய நம்பர் ஒன் ரவுடி என்று சொல்லக்கூடிய மோகன்ராமைத்தான் நீங்கள் என்கவுண்டர் செய்திருக்க வேண்டும். உங்களிடத்தில் சரண்டராகி இருக்கக்கூடிய திருவேங்கடத்தை ஏன் என்கவுண்டர் செய்தீர்கள் என்று இங்கு கேள்வி எழுகிறது. அவர் பல்வேறு உண்மைகளை எங்கு வெளியே சொல்லிவிடுவார் என்கின்ற காரணத்தால் என்கவுண்டர் செய்தீர்களா என்ற கேள்வி வரத்தானே செய்கிறது. ஏன் மோகன்ராமை நீங்கள் என்கவுண்டர் செய்யவில்லை? இதற்கு பின்னால் இருந்து சதி திட்டத்தையும் அதற்குண்டான எல்லா வேலை திட்டத்தையும் செய்தவர் அவர்தான் என்கின்ற ஐயப்பாடு இன்றைக்கு எல்லா ஊடகங்களிலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அவரை என்கவுண்டர் செய்யாமல் அவன் ஏவியவர்களை என்கவுண்டர் செய்தது எந்த வகையிலே நியாயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இழந்தது ஏதோ ஒரு தலித் இயக்கத்தினுடைய தலைவர் அல்ல, நமது குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினர் அருமை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்றைக்கு இறந்திருக்கிறார். அதற்கு நீதி கிடைக்கும் வரை ஓரணியில் திரண்டு ஒற்றுமையாக இருந்து இந்த கொலைக்கு உண்மையான குற்றவாளிகளையும் பின்னால் இருந்து இயக்கியவர்களையும் முக்கோண வடிவத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்ததை போல முக்கோண வடிவத்தில் இந்த வழக்கை நீங்கள் கொண்டு போய் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம் செய்கிறேன்.